ஆலங்குடியில் பிரம்மாண்டமாய் பட்டொளி வீசும் புதிய ஜவுளி மாளிகையை கே.ஜி டெக்ஸ்டைல்ஸ் ஜவுளி மற்றும் ரெடிமேட்ஸின் கோலாகல திறப்பு விழா நடைபெற்றது. தரைதளத்தில் வேஷ்டி துண்டு மற்றும் கைலிகள் தனியாக விற்பனை செய்யப்படுகிறது. முதல் தளத்தில் குழந்தைகளுக்கு என்று தனி பிரிவு, அதில் குழந்தைகளுக்கு தேவையான அனைத்து விதமான துணி வகைகள் விற்பனை செய்யப்படுகிறது. இரண்டாம் தளத்தில் பெண்களுக்கு என்று தனி பிரிவு, அதில் பெண்களுக்கான அனைத்து விதமான ஆடைகள் விற்பனை செய்யப்படுகிறது. மூன்றாம் தளத்தில் பட்டு மற்றும் சேலைகள் விற்பனை செய்யப்படுகிறது. நான்காம் தளத்தில் ஆண்களுக்கான அனைத்து விதமான ஆடைகள் விற்பனை செய்யப்படுகிறது. குறைந்த விலை, நிறைந்த தரம், வாடிக்கையாளர்களின் நலன் கருதி விற்பனை செய்யப்படுகிறது. இவ்விழாவில் தொழிலதிபர் ஜே குரூப்ஸ் எஸ் சேசுதாஸ் உடையார் அவர்கள் கேஜி டெக்ஸ்டைல்ஸை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். கேஜி டெக்ஸ்டைல்ஸ் நர்மதா கோல்டு ஜுவல்லரி கடை உரிமையாளரான தகப்பனார் திரு கோவிந்தராஜ் அஞ்சலை, மகன் கௌரி சங்கர், அவரின் மனைவி பத்மினி, இவர்களின் மகன் ரிஷிபாலா, மகள் பிரியா, உறவினர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டு இவ்விழாவை சிறப்பித்தனர்.
வணக்கம், அனைவரும் வாங்க, எங்கள் கடை வாழ்த்துங்க. Thank you.